அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கான லஞ்ச் பாக்ஸுக்கு நான் என்ன சமையல் பண்ணுறேங்கிறத பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து ஒரே ரைஸாக வைக்கலான்ட்டு தான் வச்சுருக்கேன். அதுக்காண்டி சோறு தனியாக தான் நான் வடித்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு பொடி உள்ளி கட் பண்ணது அதையும் போட்டு வதக்குறேன். வதக்கிட்டு கேரட்டு பீன்ஸு இது ரெண்டு காயும் மட்டும் போட்டு நம்ம சோறு ஒரு பாட் சோறாக நம்ம வச்சிடலாம் நம்ம. அப்போ நான் இப்போ அதுக்காண்டி தான் நான் கேரட்டு பீன்ஸு கேரட்டை வந்து நான் துருவி தான் எடுத்துக்கிட்டேன். பீன்ஸு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகா அது வந்து நான் நீளத்தில் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா குட்டி குட்டியாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, உரைக்குன்னு சொல்லிட்டு திருப்பி வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நான் அதை நீளத்தில் எடுத்தாலும் நம்ம டிஃபன் பாக்ஸ் வைக்கும்போது அதை நான் ஒட்டிடலாம், அதனால தான். அப்போ அதை வச்சுட்டு ஃபஸ்ட்டு நல்லா காய் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் தான் உப்பும் தண்ணியும் ஊற்றிக்கிடுங்க. இப்போ நான் எப்படி காயை நல்லா வேக வச்சுருக்கேன்னு பாருங்கள். நல்லா வதக்கி கொடுங்க. தீ வந்து மீடியத்தில் வச்சுக்கிடுங்க, ஃப்ளேம் அதில் வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம நல்லா காய் வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தண்ணியும் சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து இது நல்லா வேகட்டும். ஒரு கொதி நல்லா ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் தீயை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு காய் நல்லா வேகட்டும். இப்படி மாதிரி சமையல் நம்ம சாதாரண சோத்துக்கு பொரியலாகவும் நம்ம வச்சு கொடுத்துக்கலாம். இல்லை நமக்கு சில சமயத்தில் அவசரமாக ஒரு பாட் சோறாக வைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இதில் நம்ம சோறு வடித்த சோறு இருக்கும்ல, அந்த சோறை எடுத்துகிட்டு இதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கிளறி கொடுத்துட்டா போதும். அவங்களுக்கு பார்க்குறதுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு, அவங்க சாப்பிடவும் செஞ்சுருவாங்க. காய் வேஸ்ட் பண்ணவும் முடியாது அவங்களால. அப்போ இப்போ நான் காய் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் சோறும் போட்டுட்டு அதுக்கு மேலே மல்லி இலையும் தூத்திட்டு இதுக்கப்புறம் நான் நல்லா கிளறி கொடுக்குறேன். இது கூட நம்ம சோறு போடுறதுக்கு முன்னாடி இது கூட முட்டை வேணும்னாலும் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சோறு போட்டும் கிளறி கொடுத்துக்கலாம் நம்ம. இன்றைக்கி நான் வந்து பிளெயின் வெஜ் ரைஸாக தான் நான் கொடுக்குறேன் இன்றைக்கி நான். அப்போ இதெல்லாம் நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு மேலே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து கிளறி கொடுங்க. அப்போ நல்ல டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். அப்போ இதுக்கு சைடிஷ் வந்து நான் வந்து வத்தல் வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். இந்த முட்டையை அவிச்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இந்த எண்ணெயிலேயே இந்த வத்தல் பொரிச்ச எண்ணெயிலே கொஞ்சம் எண்ணெயை எடுத்துகிட்டு அதில் வந்து மிளகு சீரக பொடி உப்பு இதெல்லாம் போட்டு அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்குங்க. கருக விட்டுறாதீங்க. தீயை சிம்மில் வச்சுக்கிடுங்க. வச்சுருந்தப்போ போட்டு பார்த்திங்களா, இதே மாதிரி தான் வறுத்துட்டு நம்ம அவிச்சு வச்சுருந்த முட்டை இருக்குல்ல, அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை அதில் போட்டு எண்ணெயில் போட்டு மாற்றி திருப்பி பிறக்கி கொடுத்து விடுங்க. அதில் நல்ல உப்பு உரப்பு எல்லாமே நல்லா பிடிக்கும். இது அதுக்கப்புறம் இது ரெடியானதும் இதையும் டிஃபன் பாக்ஸுக்கு நம்ம வச்சிடலாம். குழந்தைங்களுக்கு இது ஒரு டைப்பு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நமக்கு முட்டையை செஞ்சு கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ இன்றைக்கி நான் இப்படி தான் செஞ்சேன். இதில் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிடுங்க. இதில் லஞ்ச் பேக்கும் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அலைக்கும் சலாம்.